மல்லிகையில் தீயெடுத்து வாட்டுவது போல் இருக்கு, மல்லிகையில் தீயெடுத்து வாட்டுவது போல் இருக்கு. மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு, நமக்கு மதுக்குடி வேணாம் என்று சொன்னாரு.
சொன்னாரே
இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு, இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கியம் செய்யங்களை சொன்னாரு.
வந்தாரே வந்தாரே.
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் எனக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் பிள்ளைகளுக்கெல்லாம்
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் எனக்கெல்லாம் கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு, கடவுள்கள் செயலை இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயலுகளும் பிறந்தாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு.
வந்தாரே வந்தார்.
என்னிடம் காணிக்கூர் உச்சத்தவன் போன்ற இளைஞர்களை கேட்டதாக சொன்னாரு.
நன்றி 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 அன்பு உறவே நன்றி. விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி ஒன்றியம் P Thangapandi loadman S M Ilanthaikulam A Kathirvel அவர்கள் சார்பாக கூமை என்ன சொல்ற கூமைக்கும் சுமையா காவை போட்டு சுழிச்சு விட்டுருக்க. சுமை தூக்கும் லோடுமேன் கீழே என்ன போட்டிருக்க? வழங்குமா? சரி சரி, வழங்கும் பப்புன்றவர்களுக்கு நூத்தி ஒன்று. ரொம்ப நன்றி என் லோடுமேன் அண்ணே. அந்த தமிழ்ல எங்கனதான் எழுதுறேன்னு தெரியல. அப்போது எழுதி கொடுத்த சமையல் மாஸ்டர் வேற காணாமே.
ஐயா கிடைச்சிருச்சு, வச்சிருங்க.
இந்தா கதைக்கு வர்றேன். என்ன என்ன பொம்பளையாளு பூரா பாதிய காணா.
வாங்க வாங்க.
அவ்வளவுதான். தினமும் நீங்க நிகழ்ச்சி வச்சா எப்படி தூக்கம் முழிக்கும்? கதைக்கு வர்றேன் மணிகண்டா.
வானே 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 வானே.
இந்த உலகத்துல எங்க அப்பா பெரிய ஆள்பா.
ஆ அப்படியானே? அம்புடி பெரியாளா?
எங்க அப்பா பேரை சொன்னோம்னா ஊர்ல நடந்து ஒரு ஆளு, வீட்டுல இருக்க ஆளு, அம்புட்டு பேரும் செருப்பை கழட்டுவாங்க.
ஆ ஏன் விட்டுக்கிட்டு ஏரியாவா?
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அவளை மரியாதை. எங்க அப்பா வேறு நம்பிராஜன்.
நம்பிராஜன் தானே. இப்ப அதுக்கு என்ன
என்னடா அசால்ட்டா பேசிவிட்ட?
நம்பிராஜன் தானே?
எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் நாங்க தெரியுமா?
என்ன மஸ்துக்கு நாளத்துக்கு வர கோடீஸ்வரனா?
நன்றி நன்றி.
வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வரேன்னு காலையில அஞ்சரைய போல நூறு வீடு இருநூறு வீடுன்னு வேண வேண சுத்தி வேட ஏழப்பைய வேணே. அப்ப நான் வந்தா தானே பொழப்பு ஓடுது. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன். மற்றவங்களுக்கு மாதிரி ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளை எல்லாம் கிடையாது. எங்க அப்பா எங்க ஆத்தாவும் ஏழு பிள்ளை பூராமே பாதாள களி அருள் தான். ஏழு பிள்ளை பத்திருக்கேன் எங்க அப்பன்.
பார்த்துக்க, இதே வேலையா இருந்திருக்கேன் அவங்க அப்பன். வதக்கு வதக்குன்னு ஏழு பேர்த்த பெற்றிருக்கேன் பாரு. சோறு தண்ணி சாப்பிடுவானா சாப்பிடப்பட்டானா?
சோறு தண்ணியே அங்கேதான், வீட்டுலதான்.
போட முட்டு முட்டு
எத்த தண்டி வார்த்தை கேட்டேன் பாரு இந்த அமுல் டப்பா. எங்க அப்பாவும் ஆத்தாவும் ஏழு உள்ள பார்த்தாங்க. எங்க ஆத்தாவை பாடா படுத்திருக்கேன் பாடையில உரங்க. ஜோசியர் சொல்லியிருக்காரா, ஏழு உள்ளையோட நம்பி மன்னன் நிறுத்தாதீங்க, ஏழாம் இடத்துல குரு பாயிரேன், அதனால எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா தான் உங்க உசுர் நீடிக்கும், இல்லைன்னா கார்த்திகை மாசம் போட்டு தள்ளிட்டு இருக்கேன்.
என்னன்னு? ஆஹா,
எங்க ஆத்தாவை எங்க அப்பன்
என்னன்னு?
எட்டாவது பிள்ளைக்கு எங்க ஆத்தா குளூர்ல சாக்கு பத்திட்டு படுத்து கிடந்திருக்கு.
என்ன போய் இழுத்தாரா?
சொல்ல விடுறா, என்னமோ நீ பக்கத்துல படுத்து கிடந்த மாதிரியே சொல்லியாடா.
சரிண்ணே சொல்லுண்ணே சொல்லு.
சொல்ல விடு. எட்டாவது பிள்ளைக்கு போய் எங்க அப்பா கெஞ்சி இருக்காரு.
எப்படி கெஞ்சினாரு?
மொகு மொகு, எங்க ஆத்தா வேற மோகினி.
மோகினியானே?
ஆமா, இல்ல நீர்மலை உடம்பு.
என்ன ஆத்தா சுடுகாட்டுல இருந்துச்சா?
மோகினி மோகினி சோசியர் சொல்லிட்டேன், உசுறு குத்துறவாதம் இல்ல, இன்னும் ஒரு பொம்பளை பிள்ளைய எப்படியாவது ட்ரை பண்ணி பெத்துருமுன்னு காலை பிடிச்சி இழுத்துருக்கேன். எங்க ஆத்தா சொல்லியிருக்கு, போறையா வெள்ளிக்கிழமை அதுக்கும் உலக்க எடுத்து உன் வெதர்ல அடிக்க வேடா.
ஆத்தி
அப்படித்தாண்டா அவனு கத்திருக்கேன். கத்திட்டு எங்க அப்பா என்ன பண்ணிவிட்டாரு, இந்த உலக்கம் இருந்தா தானடி என்னை அடிப்பேன்னு கூறு கட்டவைய, அந்த உலக்கைய ஒண்ணு சுடுமாடை நல்லா கூட்டி தலையில வச்சு தூக்கிட்டு ஓடி இருக்கணும், இல்லைன்னா கம்பு கூட்டுல வச்சு ஓடி இருக்கணும், இல்ல உலக்கைய மருதமணி மாதிரி இழுத்துக்கிட்டாவது போயிருக்கணும். இவன் என்ன பண்ணிவிட்டாங்க அப்பன், இந்த உலக்கைய இப்படி புடிச்சுக்கிட்டான், இப்படி புடிச்சுக்கிட்டு உலக்கைய தூக்கிட்டு இப்படி ஓடி இருக்கேன். எழுத்து வீட்டுக்காரே அன்னைக்கு என்ன வீடு கட்ட வானம் தோண்டி இருக்கிறத முன்ன பார்க்கல, வானத்துல வந்து டம்முன்னு
என்ன அப்பாவுக்கு கொட்டை போச்சா?
இவன் நாதாரி பையன் எந்த விஷயமா இருந்தாலும் இது பண்ணிடுறாங்கடா. ஆனா எங்க அப்பா இப்ப வீட்டுல புதுக்கு மருந்து போட்டு இப்படி படுத்து கிடந்தார்.
என்ன நீ தான் புதுக்கு மருந்து போட்டு விட்டியா?
இல்ல ஓசை வச்சு அடிப்பேன் போடா. எங்க அப்பாட்ட சொன்னேன், தங்கச்சி வள்ளிய காட்டுக்கு கூட்டு போகணும்ப்பா.
என்ன? சரி.
எங்க அப்பாட்ட சொல்றேன், எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வாங்கிப்பான்னேன். எங்க அப்பா சொன்னார், போடா அங்கிட்டு, நானே புதுக்கு மருந்து ஓட்டுன்னா கசடா இருக்கு போடா.
ஆஹா,
அப்ப எங்க அப்பா சொன்னார், இந்த உலகத்திலேயே உனக்கு பாக்குற பொண்ணு மாதிரி எவனுக்குமே இருக்காதுடான்ட்டார். என்னப்பா சொல்றேன், இந்த உலகத்திலே அழகி அவதான்டா, அவளை பார்த்துக்கிட்டே கஞ்சிக்கு வெஞ்சனமே தேவையில்லை.
நம்பிராஜ்யம் செஞ்ச உருப்படியான விஷயம் தானே. சந்தோஷனே சந்தோஷனே.
என் கல்யாணத்துக்கு இந்த இலக்கட்டு அப்புறம்
அண்ணே, எச்சியல் எடுக்கிறதுல இருந்து அப்பளம் கட்டி எல்லாம் நான் பாத்துக்கிறேனே.
தம்பி கல்யாணத்துக்கு நீ என்ன பண்ணுவ? ரேடியா சட்டி நீ
அப்ப சாந்தி முகூர்த்தத்தை சொல்லியிருக்க.
நீ வந்து விளக்கு பிடிக்க வர்றியாடா? என் பொண்டாட்டிய கூப்பிட போறேன், நான் பார்த்ததே இல்லை.
கூப்பிடுகிறேன் அண்ணே.
ஐயோ, இந்த பாதாள காளி அருளோடு என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி நான் அடுத்த வருஷம் வாரிசோட வரணும்.
சீக்கிரம் சீக்கிரம்.
அண்ணே, அண்ணி பேர் என்னண்ணே?
சாம்பு.
சாம்புவா?
ஆமா,
என்ன பேரு வித்தியாசமா இருக்கு.
அது செல்ல பெறாமடா.
சரி சரி சரி, கூப்பிடுங்கண்ணே.
சாம்பு கூப்பிடவா? சாம்பு கண்ணே, சாம்பு என் மனைவி வர்றது எட்டு கண்ணு விட்டறியும் ஒரே. என்ன பொம்பளை ஒரு மாதிரியே சிரிக்கிறிய, என்னத்தா உங்களுக்கு போறாம இப்படி அழகு வட்ட புள்ளைய கட்ட போறேன். என் பொண்டாட்டி வர்றாளா? அண்ணி வட்டாளா?
அண்ணே அண்ணி வராங்கண்ணே.
எஸ் எஸ்.
அண்ணே நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவருண்ணே. அண்ணி அம்புட்டு அழகா இருக்காங்கண்ணே. சாம்பு அண்ணி.
அப்புறம் என்ன, இதுக்காக பன்னெண்டு வருஷம் கடும் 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 தவா இருந்தேன்.
ஆஹா
ஏ இதுக்காகவே தம்பி முருகன் கோயில ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் மாலை போட்டு போக வேண்டாம், நல்லா உங்களை கிடைக்கணும்னு.
அண்ணே
ஏய் அண்ணி வந்துட்டாளா?
வந்துருச்சுண்ணே.
ஐயோ கையை போட்டு சுரட்டும் போது எனக்கு அழ அடடா.
அழகு பறக்குதுண்ணே பாரு பின்னால.
கண்ணே கண்ணே
ஐயோ, அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சே.
அண்ணிய பாக்கவா?
அண்ணே உடனே பாத்துறாங்க அண்ணிய. வெக்கமா அப்படி ஸ்லோ மோஷன் அப்படி கண்ணை பொத்தி இப்படி திரும்பி பாருங்க.
ஐயோ
லொல்லா
என்ன அண்ணி சேவிங் பண்ணாம வந்திருக்கு,
இல்லண்ணே, அண்ணி திரும்பி நிக்குதுண்ணே.
திரும்பி நிக்கிற பொங்கா பையன் மகன். மறுபடியும் திரும்ப லொல்லா.
ஏ வருவன் திரும்புங்கண்ணே. லொல்லா
அடடடா தப்பு பண்ணிட்டாங்களா?
சாம்பு
எந்த காட்டு முண்டேன்னு
அண்ணே, அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்க அண்ணே.
நான் வாழ வேண்டிய வயசுமா, என்னை விட்டுருமா, நீ எனக்கு சித்தி வேணுமா?
காளியத்தவன் வந்து கூட காலில் கும்பிட்டு விழுவ. உனக்கு காலை ஒரு நேரம்
அம்மா ரேடியா பெட்டியில உள்ள திருவுறது மாதிரியே இருக்குமா மண்டை. அது பூ எப்படி வச்சிருக்கு பாருங்கத்தா.
சாம்பு
அண்ணி என்னைய திட்டுறாங்க அண்ணே.
போடாங்கிட்டு அதை பார்த்துட்டு மணியண்டா ப்ரெஷர் மாத்துறது பேக்கில் வச்சிருக்கியாடா?
அண்ணே இருக்குண்ணே இந்த தரண்ணே.
ஐயோ எனக்கு ஒரு மா ஆத்தா நல்லா இருப்பாத்தா, நீ சித்தி வேணும் எங்க அப்பாவனை கொண்டிருத்தா என்னைய விட்டுருத்தா, நான் வாழணும் மேடம். ஆத்தா அது மூஞ்சியப்பா பணம் கொட்டை முளைக்காம ஏழு வருஷமா காஞ்சி கிடக்கும் பாரு பிச்சை காட்டுல.
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
ஏண்டி கூறு கட்டவளே, பூ வச்சது வச்ச எவன் குடிக்க கிளம்பத்தை வச்சு நீர்மலைக்கு வரும்.
அண்ணே லிப்ட் கிஸ் அடிக்கிறேன் லிப்ட் கிஸ் அடிக்கிறேன்னு இல்ல, அன்னைக்கு லிப்ட் கிஸ் அடிக்கிறேன் பாக்குறேன்.
தையல் போட டாக்டர் இல்லப்பா, அது பல்லு வேற எரச அடிக்கு
சாம்பு
தம்பி, அது காலு வளசலா இருக்குடா.
ஸ்டைலா நிக்கிறாங்க அண்ணி.
ஆத்தா
அப்புறம் அன்னைக்கு மட்டும் சொன்னா காலு உன் காலு மீனாட்சி அம்மன் கோயில் தூணு மாதிரி இருக்குங்க.
மயத்தை புடுங்கனே போடி அரைஞ்சு வருவேன். ஐயோ மானம் முக்கியம். அது அது என்னத்தை தெரிஞ்சுட்டு வந்து
என்ன மச்சான் பிள்ளை அசிங்கப்படுத்துற?
ஐயா காணிக்குள்ள இருக்க மகான்களே பெரியவர்களே, இப்படி ஒரு பொம்பளை உங்களுக்கு வாக்குப்பட்ட உங்க நிலைமையை யோசிச்சு பாருங்கய்யா.
என்ன
முதலிரவுலயே எப்பயாவது போட்டு வாங்கலாம்.
ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா.
ஆத்துல மீனும் திறந்தானா, ஐத்தையும் மாமனும் திறந்தானா.
என்னத்தை தெரிஞ்சுட்டு இருந்த மணியை போயிடும். ஐயோ கீறி விட்டாலே நான்.
சாம்பு
ஏய் வாயில வாயில நல்லா வந்துடும், மரியாதையா இருந்துக்க.
அம்மா என் சொத்தை பூரா கூட நான் எழுதி தரேன், என்கிட்ட கிடமாட்டுல போய் சாணி எல்லாம் ஐயோ இன்னும் அந்த படபடப்பு போலையாடா பிரவா.
ஆத்தா ஏன் மச்சான் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது? எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வந்தோடனே பட உடனே வந்துடுது, ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் உனக்கு பட உட போகலாம்.
இதுல கண்ணு வேற உள்ள போதடா தொறி முண்டை
என்ன மச்சான்
கொலையாயி போ போயிரு.
சாம்பு
இவன் வேற ஏழவனிய மாதிரி.
அவங்க மேல எவ்வளவு பாசமா இருக்கு.
ஏத்தா ஆத்தா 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 மா ஏய் நம்பிட ஏய் சும்மா இருடா.
சாம்பு
ஏய் எங்க
சாம்பு
எங்க குடும்பம் கௌரவமான குடும்பம், மானத்தை மற.
யார் குடும்பம்? உன்ன மாதிரி மானங்கட்ட குடும்பம் உலகத்துக்கே இல்லை. அன்னைக்கு மட்டும் கதை காரியாகிறதுக்காக என் காலு மீனாட்சி அம்மன் கோயில் தூணு மாதிரி இருந்துச்சா, அப்படியே மீனாட்சி நடந்து வந்த மாதிரி இருந்துச்சா.
இந்த சேலை எந்த
சாம்பு.
ஏய் என் வாய கலராத.
இவன் வேற இருடா. டேய் நீங்க வந்து நின்று வர்ற உனக்கு தெரியும். அதுல மூத்திர கவச்சி வாட வருது, எவ சேலை எடுத்துட்டு வந்த? பூரா அக்க பூரா இருக்கு, சேலா இருக்கு இல்லையா?
அன்னைக்கு அப்புறம் சொன்ன மறிக்குழந்து செண்டு மாதிரியே மனசு இருந்த
அன்னைக்கு நான் போதையில இருந்தேன் பாதகத்தி மகளே, அந்த சரக்கு இந்த வாடகைக்கும் தெரியல. நீ விடுறீ.
அப்படியே
என்ன முந்த நாள் சொன்னி அந்த விஷயம் பண்ணது.
என் கண்ணத்தை தொட்டு அப்படியே மல்லிகைப்பூ விட்டுட்டு மாதிரி இருந்த.
அன்னைக்கு நான் போதையில உங்ககிட்ட வந்தேனே, எதுவும் என்ன
ஆமா நான் வேணாம் வேணாம் நீ விடவே மாட்டேன்ட்ட, வம்பு பண்ணிட்ட.
அன்னைக்கு நீ தானே கிடைச்ச, நான் என்ன செய்வேன்?
இப்படிலாம் பண்ணாத, குறும்பு பண்ற. எவ்வளவு குறும்பு
ஐயோ இறச அடிக்குது மயிறு. இல்ல வேற அந்த பல்லு இந்த கண்ணு இழுத்து விடுங்குது.
என்ன மச்சான்
ஏன் ஒரு மாதிரியா சொன்னங்கி சொன்னங்கி இருக்கு? என்னாச்சு சாம்பு?
நீ அன்னை பண்ணதில்ல.
சாம்பு
ஏழை செரு பிஞ்சு மயிர் மேலே அடிச்சு போடா. நான் இங்க அவசரப்பட்டு இருக்கேன். சாம்பு மயத்தை புடுங்கு நான் போகணும். என்ன என்னடா சாம்பு மயங்கி விழுகிற?
கஞ்சி செல்லல மச்சான்.
கட்சி சேரலையா? மான முக்கியம் சாம்பு. ஊருக்காரங்களாம் இருக்காங்க பணிவார்.
அவங்க எல்லாம் பார்த்ததே நீ முதல்ல பார்த்த.
ஏன் சுருங்கி சுருங்கி விழுகிற?
அதே மச்சான் நாலு மாசம் முழுகாம இருக்க மச்சான்.
என்னடா என்னடா தங்கம் இந்த வேலையை எவன் பார்த்த எந்த நாயா இருந்தாலும் சொல்ல அவனை அவனை வெட்டியே விடுறேன் சாம்பு.
ஆத்தி
ஓ பொண்ணு நான் சேர்த்த சாம்புலதான் முறை வந்துருச்சு. இவன் வேற ஏறி விட்டாரு.
பிரவா பிரவா வந்துச்சு. மயக்கப்பட்டதுக்கு பிரவாதே.
ஏய் சாம்பு நாலு மாசம் முழுகாம இருக்கியா? அத களைச்சிரு சாம்பு, களைச்சிரு. அந்த உள்ள வயிற்றுலே கழியணும்.
காளியாத்தா காளியாத்தா வந்து காசு வெட்டி போட்டு போடுவேன். கோளாறு இருக்க காணிக்கு ஒரு காளியாத்தாண்டா எங்க அப்பன் சொல்லியிருக்காரு என்கிட்ட, அங்க வேண்டிக்க வேண்டிய வரம் கொடுக்கும் காளியாத்தா. ஏன் என் பூவுக்கு என்ன
சாம்பு
அவன் வேற நீச்ச தண்ணி குடிக்கிறேன் அதிகமா. சாம்பு நான் எனக்கு ஏற்கனவே கல்யாணம்
மானம் முக்கியம் பண்றிய? ஒரு மல்லிகை பூ கனாமரம் வாங்கி தர உனக்கு பக்கு இருக்காடா? நான் சாமி காளியாத்தா உள்ள வச்சுற பூ வச்சு வச்சுருக்கேன்டா.
இனிச்சு புடுங்குது. யாரும் பொம்பளைய உராஞ்சிருக்கிற ஏத்தா அது முகத்தை.
சாம்பு.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சாம்பு.
எனக்கு சொல்லவே இல்லை.
நீ அன்னைக்கு செக்கப்புக்கு போயிருந்த,
என்ன எப்படி பண்ணிட்ட?
உனக்கு ஸ்கேன் எடுத்தா என்ன தெரியும்? தொப்புல இருக்க. எனக்கு எரிச்சலாத்தே வருது கண்ணே. அது வேறு பாம்பு, இது வேறு. இதே ஓலை பாம்புடா கண்ணே, ஓலை பாம்பு.
மாமா
உங்க அக்கா சாம்ப பாம்பு, ரெண்டு பேரும் ஒரே பாம்பு.
யார் அது?
உன் சக்காலத்தி
யார் கூட
வாடிங்க. அடி எடுவட்ட முண்டை, நாதார் முண்டை, முள்ளமர முண்டை, முடிச்சைக்க முண்டை, ஆளு மூச்சு மோகரகாலத்தை பாரு, உனையாச முண்டை. உனக்கு வேற ஆம்பளே கிடைக்கல உலகத்துல. இருந்திருந்து என் மாமா தான் உனக்கு கிடைச்சானா?
ஒட்டப்பு
கொட்டுக்கிற குடல கொட்டிக்கிட்டு வெளிச்சம் இருந்துருச்சு.
ஆனா முக்கியம் சாம்பு
ஒட்ட புடிச்சுட்டு அறுத்து புரியும். கொர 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 கொரன்னு ஒட்ட.
அங்க இருக்கிறது எல்லாமே கீழ இருந்து மேல இருக்கு. தெரிச்சு வேற தெரிச்சு உனக்கு பாத்துக்க. ஏய் அண்டையா, ஏ மாமா அண்டையா, உனக்கு வேற ஆளே இல்லையா?
சாம்பு மானம்
இல்ல வேற ஆளே இல்லையா?
சாம்பு
இருக்கு வாய முடியா முதா கிட்டு ஏதாவது வேற வந்துட போது ஏன் வாயில.
கண்ணே
நீ ஒரு ஆம்பளை.
அண்ணி கோவப்படாதீங்க அண்ணி.
குண்டாளி போல குண்டாளி போல சும்மா இருக்கா?
மானம் முக்கியம் சாம்பு.
நான் கூட நீ பெரிய கெட்டிக்காரன் நினைச்சேன். என்னை விட சரி ஒரு அழகான பொம்பளையாவது பிடிச்சதுக்கு அவளும் அச்சம் இல்லாம நீ என்னன்னு மோசமானவனா தாடா இருக்குது. ஒண்ணு என்னை விட ஒரு அழகா ஏழை அவளை கால என்ன நான் குறைச்சலா இருக்கேன்?
என்ன ஆத்து வயிறு மேல எதுல வந்து வாய் வைக்கிறீங்க?
என் காலில் குறைச்சலா?
ஏ ரக்குப்பட்டி ரக்குப்பட்டி
இவன் இதுக்குன்னே கூட்டு வருவியா அவன்?
ஏ
சாம்பு மானம் முக்கியம் சாம்பு. ஊர் ஊர் பெரியவங்க எல்லாம் பாக்குறாங்க சாம்பு, மானத்தை இது பண்ணிடுறாங்க. மானம் முக்கியம்.
இல்ல நான் எதுலடா குறைச்சலா இருக்கேன்? என் காலில குறைச்சலா, என் கையில குறைச்சலா, என் மண்டையில குறைச்சலா?
சாம்பு ஐயோ ஐயோ ஐயோ
தங்கச்சி வேமா வாத்தா, என்னை ரெண்டு பயவழியிலும் பாடா படுத்துறாங்க.
காத்து உட்கார்ந்து பேசு.
முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. அட ஏனோ புரியலையே, அட நான் தான் அறியலையே, ஒரு மோகம் ஒரு தாகம் இங்கு நேரம் உன்னாலே உண்டாச்சு.
முக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா.
மேற்காலே போகின்ற மேகங்களே, மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மேற்காலே போகின்ற மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே.
மாலை நானாகவா, மடியேந்தி தாலாட்டவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி தாலாட்டவா, ஒரு ஏக்கமாகாதம்மா விட்டு போகாதம்மா, கொஞ்சாம தீராதம்மா வாமா.
மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. அண்ணே புள்ள களைய போகுது அன்னைக்கு.
கல்யாண கச்சேரி ஊர்வலமோ ஒரு பூமாலையோ சிறு பொன்னூஞ்சலோ அடி நான் கண்ண நாளாகுமோ. கல்யாண கச்சேரி ஊர்வலமோ ஒரு பூமாலையோ சிறு பொன்னூஞ்சலோ அடி நான் கண்ட நாளாகுமோ. மன்னனாலே தானே வரும், உன தேடி தேனே வரும், வரும்போது மாலை வரும், அது வந்தா வேலை வரும். அதனாலும் உன் போலந்தான் அந்த நானந்தான் எதிர்பார்த்திரு நேரந்தான் வாமா.
மூக்குத்தி பூ மேலே
அது உட்கார்ந்து பேசையிலே தேனே உள்ளூர் ஊருதமா. அடைய புரியலே, அட நான் ஒரு மோகம் ஒரு தாகம் இங்க என் மேல உன்னாலே உன்னாலே தானா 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 தானா.
ஏய், நீ பொம்பளை வேஷம் போட்டிருக்க, அரைஞ்சு விடுவேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா,
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
நீ அறுபத்தி ஏழு வயசுக்கு நல்லா இருக்கு.
இன்னைக்கு ஏண்ணே
அதுக்கு மேலே இருந்தால் ஏகப்பட்ட குடியை கெடுத்துருவேன். ஆமா
அண்ணே அண்ணா என்ன அலப்பற அதிகமா இருக்கு, என்ன புதுசு புதுசு ஆளுங்க நிறைய பேர் இருக்கிற மாதிரி என் கண்களுக்கு தெரியுது. எனக்கு தான் அப்படி தெரியுது, உண்மையிலேயே புதுசா யாராவது வந்திருக்காங்க?
உண்மைதான்.
என்னண்ணே என்ன பிரச்சனை?
நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வளர்க்க போகுது.
அச்சோ, இந்த பிள்ளை மாசமா இருக்க அந்த பிள்ளை ஏன்
உன் அண்ணி சாம்பு கர்ப்பமா இருக்கா.
சாம்பு சாம்புன்னு யாருக்கு தெரியல, அண்ணிங்கிறீங்க. எனக்கு தெரியாம நீங்க எப்ப கல்யாணம் பண்ணீங்க?
ஒத்த வீட்டுல இருந்து குடிச்சிட்டு வந்தேன். அதே சிப்பி பாறை என்ன பண்ணிட்டாங்க அண்ணே தீபாவளிக்கு
சரிங்கண்ணே. என்னண்ணே ஒரு தங்கச்சி நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீங்க இப்படி கல்யாணம் பண்றது சரியா?
அண்ணே தீபாவளிக்கு மது வந்துட்டு வீட்டுக்குள்ளையில
ஆமா, எங்க போனீங்க? அப்பா கூட கேட்டு சண்டை போட்டாரு, எங்கடா போனேன் அப்படின்ட்டு. எங்க போனீங்க?
இதுக்கு தானே போன மேடையில கடவா இருக்கு அவன்ட்டு என்ன மிதுக்க மலை மாதிரி மிதுக்கிறேன்னு. சாம்பு டிசிப்ளின் வேணும் சாம்பு.
என்ன அண்ணா, எனக்கு எப்படியா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க ஒரு அழகான பெண்ணை தான் பார்த்துருப்பீங்க. அந்த அழகான பெண்ணு எனக்கு மதனியா வர்றதுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். மதனியை பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு நிறைய இருக்குண்ணா. அண்ணா உங்களை நான் பார்க்கவா?
உனக்கு அதிர்ச்சி
என்னை விட அழகா?
எப்படி கலர்ன்ற? ஆனா உனக்கு எதை அதிர்ச்சியை பார்த்தா மயக்கம்லாம் வராதுல.
அதெல்லாம் வராதுண்ணே. ஏன்
இன்னையோட நீ தொலைஞ்ச. உன் அண்ணிய காட்டாவா?
காட்டுங்க, நான் என்ன கண்ணை மூடிக்கவா?
மூடிக்க.
ம்.
சாம்பு
சாம்பு
அவ்வளவுதான், அவ்வளவுதான், ஜோலி முடிஞ்சு.
என்ன நீங்க என்னை விட்டுட்டு அண்ணன் தங்கச்சி கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க?
இது என்னது? இது என்னது?
கருங்குளத்து முனி
கருக்குளத்து புலி.
என்ன அண்ணிய காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு பண்ணிய கொண்டாந்து
இது அண்ணி
அண்ணிய தரகாட்டி அப்புறம் என்ன?
ஐயோ அண்ணா, எனக்கு மயக்கம் வருதுன்னு, எனக்கு இதை பார்க்கும்போது கிருன்னு வருதுன்னு.
என்ன நாத்துனா
நாத்தனா கத்தனா மண்டே போதுமே. யார் யாருக்கு நாத்தனா? எப்படி நாத்தனா?
நீங்க எனக்கு நாத்துனா,
எப்படி நாத்தனா? எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனா நீ நாத்துனா?
எது
வண்டியில ஏத்துனா நீ நாத்துனா
இனிமே வண்டியில அதை ஏத்தாத, அதை படுக்க போட்டு அது மேல வண்டியை ஏத்து.
அது
ஆமா நாத்துனா. நான் உங்களை பார்த்துட்டு எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா?
அப்படியா?
உங்களை பார்க்கணும்னு அவ்வளவு சந்தோஷம்.
ம், அப்படியா?
ஆமா நாத்துனா, சந்தோஷம்னா எப்பயுமே நம்ம எல்லாரும் சந்தோஷம்னா ஒரு இன்பமா இருக்கணும்,
கேள்விப்பட்டேன். எப்படி சந்தோஷம் உண்டாகுதா? சரி, இன்பம்னா மகிழ்ச்சினா
மகிழ்ச்சியா இருக்கணும். மகிழ்ச்சின்னா ஒரு பூரிப்பாக இருக்க வேண்டும்.
பூரிப்பென்றா?
பூரிப்புன்று
சாம்பு.
இந்த வந்துச்சா இல்லை சீக்கு போலையே
ஐயே, என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கு அண்ணா?
தங்கச்சி.
வளையா போட்டுருமா?
ஏமா நான் உலக்கைய வச்சு அடிச்சு களைச்சி விட்டுறேன். அப்படி
ஐயோ, அப்படிலாம் பாவம்னே. என்ன இருந்தாலும் ஏன் மருமக பிள்ளை அவங்க வயிற்றுக்குள்ள இருக்கு. மருமக பிள்ளைக்கு நான் ஒரு பெண் பிள்ளை பெற்றுட்டாலவா?
அது பிள்ளை வந்துச்சுன்னா வெள்ளாட்டம் முழுக்க சைஸு தான் இருக்கும். பேசாம
அண்ணே, உனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் கிளுகிழுப்பு
நாத்துனா
என்னம்மா என்ன மதனி வேணும் உங்களுக்கு?
வாங்கிட்டு வரேன்.
என்னது அண்ணா, அழகுங்கிறது அப்பாற்பட்ட பிரச்சனை. உள்ளத்துல உண்மையான அன்பு உங்களுக்கு இருக்கு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நாத்துனா
ரொம்ப சுரண்டாதீங்க.
நீ ஆம்பளைன்றது அப்பப்போ மறக்கிற. கையை ஒடிச்சே விடுவேன்.
அது என்னன்னா இருக்க இருக்க வானத்தை பாக்குது மூடுனே.
மான முக்கியம்.
பொம்பளை பிள்ளை பத்து தரம்டாங்களே, நீ எனக்கு இருக்க அன்னைக்கு யாரு நாத்துனா?
ஆமாங்க.
வருவார் அப்புறமேல் மாப்பிள்ளை.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க? என்னன்னு ஆரம்பத்துல என்னமோ வந்து வள்ளியை கரெக்ட் பண்றேன்னு யாரோ சொன்னாங்களே, யாருன்னு அது?
அது ஒருத்த வழங்காம
நீங்க நல்லா இருக்கீங்க.
நாத்தனா சூப்பரா இருக்கீங்க நாத்தனா.
அழகா. என்னம்மா
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நீ
நீ கழுத்தை பிடிச்சு உடச்சப்படாதுன்னே பாவம்.
இங்க கதவாளி கொஞ்சம் வாட்டினா எப்படி இருக்கும் அது மாதிரி.
என்ன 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 மதனியாரு?
குளு குளுன்னு சூப்பரா இருக்கீங்க நாத்தனா.
தங்கச்சி பறவை வந்து நான் அரைஞ்சு விடுவேன். அப்புறம்
ஏன் என்ன புகழ்ந்தா மட்டும் உனக்கு பிடிக்காது? அப்படியே வயிற்றுச்செல்லாம் எரியுமே உனக்கு. எவ்வளவு புகழ்ச்சியா என்னை பார்த்து பெருமைப்படுறாங்க எங்க மதனி.
ஆம்பளையோடய பேச விடுறது இல்ல, பொம்பளை.
ஏன் அப்படி கொடுமைப்படுத்துற? பெண்ணுக்கு சுதந்திரம் வேண்டும், அதானே?
நீங்க
பெண்ணுக்கு சுதந்திரம் வேணும். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் இருக்கேன். நாத்தனார் எதுக்கு இருக்கேன்? மதனியார பக்கபலமா வச்சு நீ தடவுறதே சரியில்லையேப்பா. ஐயோ ஐயோ.
மேலதாமா பொம்பளை
அப்புறம் உள்ள
பொம்பளை
போ. எந்த
சாம்பு
இந்த ஏழை விட்டாரு.
இந்த கொல்ல போற மாதிரி ஒண்ணு இப்ப என்னண்ணே அண்ணே, அவங்க ஒரு மார்க்கமா தடவுறாங்கண்ணே, இப்படி ஒரு மார்க்கமா தடவுறாங்க.
நீ கையை கொடுத்தா மணிக்குட்டா உன்னை ஒடிச்சு போடுவேன்.
சரி, நான் கொடுக்க மாட்டேன் இனிமே.
அது மோசமான கதவாளி முண்டை. பழைய வேணத்தா வந்துருச்சா?
பரவாயில்ல வந்துருச்சு. அதனால ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலவே
அழலோ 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 அழலமே.
ஆலோலோ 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 ஆலோலம் சோலோலவே. என்ன பண்ணீங்க இப்ப மூணு பேரும்? இந்த பிள்ளை இந்த பிள்ளை தெரிச்சு போய் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏய் சாம்பு
சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா, என்ன பப்பரப்பான நிக்கிற? ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலவே.
ஏன்டா சாமி அடி அடிச்சியா? சாமி பயங்கரமா
சாமி வந்துச்சுடா மதனிக்கு சாமி வந்துட்டு யாருன்னு கேளு, யாருன்னு கேளு,
மண்டையில முட்டி சாமியா. ஆத்தா வந்தது காளியாத்தாவா கருப்பனான்னு தெரியலையே. வந்தது யாரு?
கேளுங்க கேளுங்க.
வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
சூடத்தை இதுல கொளுத்து கையில.
இருந்தா வந்தது யாரு?
கழுத்தோலி.
கழுத்து வலி இது
சாமி இல்ல வயிற்று வலி.
வயிற்று வலியா? எங்க மதனி அண்ணி, எங்க அண்ணி?
உள்பாவடை கட்டாம தலானி உடைய மாட்டி
ஐயோ
சாம்பு.
அது
என்ன நீங்க இப்படி மான பங்கப்படுத்தலாமா ஒரு பொம்பளை பிள்ளைய? நீங்க பாட்டுக்கு அவுத்துட்டு விடுறீங்க, அதுவா படுத்திட்டு போயிடுச்சா?
அதுவா படுத்து அதுவா படுத்துட்டு போயிடுச்சு.
இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. அதுல ஒரு பறவை போகல, என்ன காரணம்?
ஞான பறவைகள் கந்தன் குறையக்கூடாது, மாறி கடன் கூடாது.
எந்த குறை இருந்தாலும் யாரு கடன் இருந்தாலும் அதனால கூட்டம் விரட்டாம ஆளுக்கு ஒரு குருமா வந்து முருகன் நேத்து பரவி வரணும்.
சரிதா?
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொல்லி வச்சிருக்காரு.
ஆமா ஆமா.
மதிப்புக்குரியவர் யாராவது வந்தால் என்னை மழையுங்கள், தாங்களும் பாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். போலாமா?
ஆளோட சோ.